சர்ச்ச கட்டடிக்கிற ஆளு. <laughs> அல்லேலூயா. பரலோகத்தை பார்க்க முடியாது, நரகத்தை வேணா பார்க்கலாம். இந்த சர்ச்ச கட்டடிக்கிறது. மச்சான் பத்திரிக்கை வச்சிட்டாங்க, மாமா பத்திரிக்கை வச்சிட்டாங்க, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன். போன வாரம் எங்க போனீங்க? ஃபங்க்ஷன். இந்த வாரம் எங்க போனீங்க? ஃபங்க்ஷன். வார வாரம் ஃபங்க்ஷன். இப்படியே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்னே போய்கிட்டு இருந்தா உன் லைஃப்ல எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாம போயிடும். ஃபங்க்ஷனா மச்சான் வச்ச இந்த அம்மா துண்டு பத்திரிக்கை உனக்கு பெருசா இருக்க. இயேசுநாதர் வச்சிருக்கிறார் இவ்வளோ பெரிய பத்திரிக்கை. மச்சான் வீட்டு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையை நம்பி போனா ஒரு பிரியாணி தான் கிடைக்கும், அதுவும் குழஞ்சு போயிருக்கும். ஏசுராதங்க. ஆனா இந்த பத்திரிகையை நம்பி வா, கிருபை வரம், பலன், அபிஷேகம், உயர்வு, மேன்மை, ஐஸ்வர்யம், ஞானம், மீட்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரலோகம். அல்லேலூயாவா?